ரேஷன் கார்டுல பேர் மாத்துறதுக்காக, மகளிர் உரிமை தொகை வாங்குறதுக்காக, முதியோர் பென்ஷன் வாங்குறதுக்காக, இப்படி பல குறைகளை தீர்க்கறதுக்காக நீங்க கவர்மெண்ட் ஆபீஸ்க்கு ஏறி இறங்கின அனுபவம் இருந்திருக்கா? உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டம் மூலியமா உங்களுடைய குறைகளை உங்க வீட்டுக்கே வந்து கேட்டறிஞ்சு கவர்மெண்ட் ஆபீஸ்க்கு போற வேலையே இல்லாம இந்த முகாம் மூலியமா ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போகுது.
ஓட்டர் ஐடியில நான் மூன்றாம் பாலினம் வந்திருக்கு.
மகளிர் உரிமை தொகைக்காக வந்திருக்கேன்.
1000 ரூபாய் கொடுக்குற ஸ்கீம் ஒன்று வந்துருக்குது. நாங்கள்
வாங்குறதுக்கு ஒரு நாள், டோக்கன் போட ஒரு நாள், நிக்கிறதுக்கு ஒரு நாள், போறதுக்கு ஒரு நாள், வர்றதுக்கு ஒரு நாள், எங்களுக்கு நாளே இழுத்துடும். உடனே ரெடி பண்றாங்க, அங்க டோக்கன் போடுறாங்க, இங்க கொடுக்குறாங்க, லைன்.
உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்குதாக்கா?
ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குது.
சேர்மேன் துரைராஜ் அவர்கள் இருக்கிறாங்க.
சமூக நலத்துறை, ஆதி திராவிட நலத்துறை, வருவாய்த்துறை, 13 துறைகள்ல இன்னைக்கு 45 சேவைகள், எல்லா துறை சார்ந்த அதிகாரிகளும் இங்க இருப்பாங்க. உடனடியான தீர்வு திட்டங்களை ஒரே நாள்ல முடிச்சு தர்றது தான் மாண்புமிகு முதலமைச்சருடைய நோக்கம்.
முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வச்ச இந்த திட்டத்தை நீங்களும் பயன்படுத்தி தேவைப்படுறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.